சார், தவெக வந்து பரந்தூருக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்க. அதுவுமே தொள்ளாயிரம் நாட்கள் கடந்து தான் போயிருக்காரு. முதல் நாள்ல சப்போர்ட் பண்ணல, ரெண்டாம் நாள் சப்போர்ட் பண்ணல.
அதாவது பரந்தூர் பரந்தூர் பற்றின முதல் ஒரு ஒரு உலகத்துக்கு எடுத்து சொன்னதே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில் தான். முதல் மாநாட்டில் அதுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போதுதான் பரந்தூர்ல என்ன நடக்குது, பரந்தூர்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றது உலகத்துக்கு தெரிஞ்சு. அதற்கப்புறம் இதுக்கு மேல ஒரு விசிபிலிட்டி வந்து எந்த தலைவரும் ஒரு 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 பத்தாயிரம் மக்கள் அங்க இருக்காங்க, பத்தாயிரம் உயிர்கள் அங்க இருக்குது, அதை யாரும் பொருட்படுத்தாமல் ஒரு பக்கா பத்தாயிரம் ஓட்டா தான் மற்ற கட்சியினர் பார்த்தாங்க. ஆனால் அதற்கிடையே எங்களுடைய தலைவர் நேரடியாக போய் அந்த மக்களோட நின்ன ஒரு தலைவரை சொல்ல சொல்லுங்க. இதற்கு மேல் அடுத்த அடுத்த கட்டமாக கடைசி வரை இருப்பேன்னு ஒரு உறுதி கொடுத்துட்டு வந்த ஏதாவது ஒரு தலைவரை சொல்ல சொல்லுங்க. எல்லா விஷயத்திலும் எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பாக இதே போலதான் எங்களுடைய தலைவரின் நடவடிக்கையும் எங்களுடைய கட்சி சார்பான நடவடிக்கையும் இருக்கும்.
இப்போ அப்ரூவல்லாம் கொடுத்துட்டாங்க, அந்த- அதுலயும் வழக்கு தொடருவீங்க? அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு அப்ரூவல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இல்ல, அடுத்தடுத்த அடுத்தடுத்த போராட்டம் அந்த மக்களும் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அவர்களுக்கான ஆதரவும் அடுத்தடுத்த சட்ட போராட்டம் என்னன்றதை எங்களுடைய தலைவர் வந்து கண்டிப்பாக பேசி முடிவு பண்ணுவார்.
இல்ல, இன்னும் லேண்ட் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, இன்னும் கையகப்படுத்துறதுக்கு ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதுல கண்டிப்பா இருக்கும். இல்ல, அது அது தொடர்பாக கண்டிப்பாக எல்லா விதமான சட்ட போராட்டங்களும் சரி, எல்லா விதத்திலும் அந்த மக்களுக்கு ஆதரவும் சரி, கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் முடிவெடுத்து இதற்கு அடுத்த கட்டத்தை கண்டிப்பாக எடுத்து போவோம்.